வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, வரக்கூடிய குரு பெயர்ச்சி மே மாதம் 2025 குரு பகவான் பயிற்சி ஆறாரு. இந்த குரு பெயர்ச்சி கும்பத்துக்கு எப்படி பலன்களை கொடுக்க போகுது அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். கும்பராசியில் பிறந்தவங்களும் சரி, கும்பல லக்னத்தில் பிறந்தவங்களும் சரி, ஒத்துப்போகும். ரெண்டு பேருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். குரு பகவான் இப்போ அஞ்சாம் வீட்டில் போகிற, அது என்ன குரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பஞ்சம குரு. அது என்னங்க பஞ்சம குரு அப்படின்னா, அஞ்சுங்கிறது பஞ்சமன்னு சொல்லுவோம். பஞ்சமஸ்தானம், அந்த இடத்துல அந்த பூர்வ புண்ணிய ஸ்தானம் குரு போகிறாரு. அடுத்து இருக்கக்கூடிய ஒரு ஆண்டு உங்களுக்கு பஞ்சம குரு. இந்த பஞ்சம குரு என்ன பண்ணுவார் அப்படின்னா, உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய வளர்ச்சியை டெஃபினட்டாக கொடுப்பார். காரணம் என்ன அப்படின்னா, அது பஞ்சமஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குரு. முதல்ல குடும்பத்துக்கு தனகாரகனே குரு தான். தனகாரகன் அதே மாதிரி லாபாதிபதி. இந்த ரெண்டுக்கும் முக்கியமான கிரகம். அதை எப்படின்னு பார்த்தீங்கன்னா கும்பராசிக்கு குரு தான். அந்த குரு பஞ்சமஸ்தானத்தில் போகிறதுனால நீங்கள் எடுக்கக்கூடிய எந்த முயற்சியாக இருந்தாலும் மிகப்பெரிய லெவலில் சக்ஸஸ் உண்டு. ஏன்னா அந்த பஞ்சமஸ்தானத்தில் தான் நம்மளுடைய பூர்வ ஜென்ம கர்மாக்கள் உண்டு, பூர்வ ஜென்ம புண்ணியங்கள் உண்டு. நம்ம முற்பிறவியில் நிறைய நல்லது பண்ணியிருப்போம். அந்த நல்லதுக்கு உண்டான பலாபலன்கள் நம்ம வாழ்க்கையில் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பஞ்சமஸ்தானத்தில் இந்த மாதிரி சுபகிரகங்கள் போகக்கூடிய காலகட்டம் தான் முன்ஜென்ம செஞ்ச புண்ணியங்களுக்கு உண்டான பலன்களை அனுபவிக்கும். அது இப்போது வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது பஞ்சமஸ்தானன்னு குரு வச்சுக்குவோம். இந்த ஆண்டு காலம் இங்கே எடுக்கக்கூடிய எந்த முயற்சியாக இருந்தாலும் நல்லதாக முடியும். காரணம் என்ன அப்படின்னா, குரு பஞ்சமஸ்தானத்தில் இருக்கார். அது பண்ணக்கூடிய வேலை, அவர் பார்க்கக்கூடிய பாவத்தில் செய்யக்கூடிய வேலை முக்கியம். எப்படின்னா பஞ்சமஸ்தானத்தில் இருக்கிறதுனால ரொம்ப வருஷமாக கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் நடக்கும். காரணம் என்ன அப்படின்னா, கல்யாணம் அப்படிங்கிறது புத்திர பாக்கியம் கிடைக்கும். ஏன்னா இந்த பஞ்சமஸ்தானத்தில் இருக்கக்கூடிய ஒரு புத்திர பாக்கியத்தை டெஃபினட்டாக குழந்தை பிறக்கணும் அப்படின்னா என்ன ஆகணும், முதல்ல கல்யாணம் ஆகணும். இந்த குரு பகவான் கல்யாணத்தை நடத்துவார். அதே மாதிரி புத்திர பாக்கியம் ரொம்ப வருஷமாக இல்லாதவங்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கும். இப்போ அது ரொம்ப இல்லாமல் இந்த பஞ்சமஸ்தானம் மேல் படிப்பையும் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். ஸ்கூல் முடிச்சுட்டு யூஜி டிகிரி படிக்கிறதுக்கு அதுக்கெல்லாம் நல்லாவே இருக்குது. அந்த மாதிரி நல்லா இருக்கும்போது குருவினுடைய அஞ்சாம் பார்வை பஞ்சமஸ்தானத்தில் இருந்து குரு அஞ்சாம் பார்வையாக பாக்கியஸ்தானத்தை பார்க்கறதுனால என்ன அப்படின்னா, நீங்கள் எடுக்கக்கூடிய ஒரு முயற்சியாக இருந்தாலும் கடவுளுடைய அனுகிரகத்தினால நல்லபடியாகவே முடியும். அது மட்டும் இல்லாமல் அது 9ஆம் வீடு.
9ஆம் வீட்டை குரு பார்க்க மேல் படிப்புக்காக வெளியூர் வெளிநாடு பயணத்துக்கெல்லாம் அதிகப்படியான வாய்ப்புகள் உண்டு. நீங்கள் இப்போ ஒருத்தர் சென்னையில் இருக்கிறவங்க படிக்கிறதுக்காக பெங்களூர் போகலாம், ஹைதராபாத் போகலாம், இல்லைன்னா ஃபாரின் கூட போகலாம். இந்த மாதிரி வந்து தூரமாக போய் படிக்கிறதுக்கு இந்த குரு சப்போர்ட் பண்ணுவார். அது மட்டும் இல்லாமல் பாக்கியஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கறதுனால டெஃபினட்டாக நிறைய பேர் வந்து கோயில் குளத்துக்கு எல்லாம் ரொம்ப தூரமாக இருக்கக்கூடிய கோயில் குளம் ஏதாவது இந்த காசிக்கு போயிட்டு வர்றது, இந்த மாதிரி வந்து தூரமாக இருக்கக்கூடிய முக்கியமான ஸ்தலங்களுக்கு போயிட்டு வர்றதுக்கு அதிகப்படியான வாய்ப்புகளையும் கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் அப்பா மூலியமாக நல்லது நடக்கும். அப்பா மூலியமாக ஏதாவது சொத்து வரணும் அப்படின்னா ஏதாவது வந்து ஒரு சொத்து கொடுக்க வாய்ப்பு இருக்குங்க. டைம் நல்லா இருக்குது. இப்போது அப்பா வந்து வேலையில் இருக்கார் அப்படின்னா அவருக்கு பொருளாதார ரீதியாக நல்ல வளர்ச்சி ஏற்படும், நல்ல ப்ரமோஷன் வந்து கிடைக்கலாம். இல்லை அப்பா ஏதாவது தொழில் பண்ணுறாரு, பிஸ்னஸ் பண்ணுறாரு அப்படின்னா அந்த பிஸ்னஸ் நல்லபடியாக வளர்ச்சி அடையும். இந்த காலகட்டத்தில் குருவுடைய 7ஆம் பார்வை பஞ்சமஸ்தானத்தில் இருந்து லாபஸ்தானத்தை பார்க்குறாரு. அது என்ன லாபஸ்தானம் அப்படின்னா கும்பத்துக்கு வந்து குரு தான். அப்போ குரு தன்னோட வீட்டையே பார்க்குறாரு. குரு தன்னோட வீட்டையே பார்த்து லாபத்தை அதிகரிப்பார். நீங்கள் எடுத்த முயற்சி எடுத்தாலுமே சரி, அடுத்த ஒரு ஆண்டு காலம் நீங்கள் எடுக்கக்கூடிய எந்த முயற்சியாக இருந்தாலும் லாபம் உண்டு. ஏன்னா குருவினுடைய பார்வை டெஃபினட்டாக லாபத்தை கொடுக்கும். குரு வந்து நீங்கள் எடுக்கக்கூடிய எந்த முயற்சியாக இருந்தாலும் சக்ஸஸ் வந்து டெஃபினட்டாக கொடுக்கும். ஏன்னா லாபஸ்தானங்கிறது லாபம் மட்டும் இல்லைங்க, சக்ஸஸுக்கும் உண்டான முக்கியமான இடம். நீங்கள் முயற்சி எடுத்தாலே போதும், கண்டிப்பாக சக்ஸஸ் உண்டு. அது மட்டும் இல்லாமல் குருவினுடைய 9ஆம் பார்வை உங்கள் ராசி மேலே விழுது. கும்பத்துக்கு மேலே குருவோட பார்வை அப்படிங்கிறது குரு உங்களுடைய பார்க்கிறார். அதாவது குரு வந்து வீட்டை பார்த்தாலும் சரி அந்த வீட்டை வளர்ச்சி அடைய வைப்பார். அப்போ உங்கள் ராசியே பார்க்கறதுனால நீங்கள் எந்த முயற்சி எடுத்தாலும் சரி உங்களுக்கு கை தூக்கி விடுறதுக்கு குரு பகவானுடைய சப்போர்ட் அடுத்து ஒரு ஆண்டு காலம் முழுக்க இருக்குது. எப்படின்னா குரு உங்களை பார்த்துட்டா மிகப்பெரிய லெவலில் வளர்ச்சி ஏற்படும். அதே மாதிரி இந்த ஒரு ஆண்டு காலம் வந்து நீங்கள் வந்து வளர்ச்சி வந்து ஆக போகிறீங்க. ஏன்னா குரு பார்க்கறதுனால அதிகமாக வெயிட் ஏறதுக்கும் அதிகமாக வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி விஷயத்தில் தான் கும்பராசிக்காரவங்க லக்ன ராசிக்காரவங்களும் குரு முழுக்க செய்ய போகிறாரு. சரிங்களா? இதுதான் வந்து குரு பயிற்சியில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய மாற்றம். இந்த விஷயங்களை மனசில் வச்சு நீங்கள் வந்து ஒவ்வொன்றையும் பண்ணுறது மூலிமா உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றி அப்படிங்கிறது கிடைக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள்.